அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வியாபாரம் நடக்க துர்க்கை அம்மன் வழிபாடு. ஒருவர் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்றார். அவருடைய கடைக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து சென்று வியாபாரம் செய்கின்றார்கள். அந்த கடை ரொம்பவும் பிரபலமாக மாறுகிறது என்றால் ஒரு சில காலகட்டத்திற்கு பின் அந்த கடையில் வியாபாரம் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். இதற்கெல்லாம் காரணம் கண் திருஷ்டி. இப்பத்தான் கடையை திறந்தாங்க, ஒரு வருடம் கூட முடியவில்லை, அதுக்குள்ளே இவ்வளவு வியாபாரமா, அதுக்குள்ளே இவ்வளவு லாபம் சம்பாதித்து விட்டார்கள் என்று ஊர் முழுவதும் பேசும் பொழுது அந்த கண் திருஷ்டியால் அந்த வியாபாரம் அப்படியே படுத்துவிடும். உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறதா? உங்களுடைய வியாபாரம் நொடிந்து போய்விட்டதா? ஓஹோ என வியாபாரத்தை பார்த்த கடையில் கல்லாப்பெட்டியில் இப்பொழுது ஈ ஓட்டுகிறதா? கஷ்டமே படாதீங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாளை இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்கள். திரும்பவும் நீங்கள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கலாம். வியாபாரம் நன்றாக நடக்க பரிகாரம். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாளிடம் வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், கந்திஷ்டி நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். கூடவே அம்பாளுக்கு அகல் விளக்கு ஏற்றி வையுங்க. ஒரு விளக்கு ஏற்றலாம் அல்லது இரண்டு விளக்கு ஏற்றலாம், நெய் விளக்கு ஏற்றலாம், நல்ல எண்ணெயிலும் விளக்கும் போடலாம். அது உங்கள் சௌகரியம். விளக்கு ஏற்றணும். அம்பாளுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொண்டு போங்க. மல்லிகை பூ சீசன் இருந்தால் மல்லிகை பூ வாங்கலாம். கூடவே ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு விரலி மஞ்சள், இந்த இரண்டு பொருளையும் அம்பாளின் பாதங்களில் வைத்து தரும்படி கேளுங்கள். அந்த ராகுகால பூஜையில் சொன்னால் அர்ச்சகர் உங்களுக்கு இதை செய்து கொடுப்பார். ஒரு மஞ்சள் துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தையும் விரலி மஞ்சளையும் வைத்து கட்டி உங்களுடைய கடையில் மாட்டி தொங்க விட வேண்டும். கடைக்கு நிலைவாசல் படி இருக்கும் அல்லவா? ஷட்டர் இருந்தால் அந்த ஷட்டருக்கு உள்பக்கமாக சின்ன ஆணி அடித்து இந்த முடிச்சை மாட்டிவிடுங்கள். உங்கள் கடைக்கு கதவுதான் இருக்கிறது என்றால் கதவுக்கு உட்பக்கமாக இந்த முடிச்சை மாட்டிவிடுங்கள். வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று பழைய முடிச்சை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மீண்டும் புதிதாக இரண்டு பொருளையும் வாங்கி துர்க்கை அம்பாள் கோவிலில் அம்பாளின் பாதத்தில் வைத்து எடுத்து வைத்து வைக்க வேண்டும். இதை போல தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்தால் உங்கள் கடைமேல் பட்ட கண் திருஷ்டி நீங்கும். நஷ்டம் அடை அடைந்த உங்கள் வியாபாரம் ஓஹோ என நடக்கும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் துர்க்கை அம்பாளின் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், நல்லது நடக்கும் என்று தகவலோடு இந்த பதிவை நிறைத்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி.